கிட்டத்தட்ட இந்த நோய் பாதிக்கப்பட்டா கோவிட் நைன்டீன் ஆச்சும் அட்லீஸ்ட் ஒரு one three days four days five days அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ ஒரு கொஞ்சம் ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் டூ வீக் கூட டைம் எடுக்கும்னு சொன்னாங்க ஒரு மரணம் நிகழறதுக்கு. ஆனால் இந்த தசை உண்ணும் பாக்டீரியா நம்மளை அட்டாக் பண்ணுச்சுன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான். நாம் அதுக்குள்ளாக ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியான முறையில் அமைக்கலைன்னா நாம இறந்துருவோம் அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களும் இந்த அதிர்ச்சி தரும் தகவலை சொல்லியிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேரா வாங்க, நாம போய் அந்த தசை உண்ணும் பாக்டீரியாவும் அதோட வீரியத்தன்மையும் அதோட அனைத்து நடவடிக்கைகளையும் ஆராய்ஞ்சி அலசிடுவோம். இப்போ வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் முழுக்கவே இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில அச்சத்தோட இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா கோவிட் நைன்டீன் கட்டுப்பாடுகள்லாம் முடிஞ்சு மக்கள் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆனாங்க. ஆனா அப்படி ரிலீஃப் ஆயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஜப்பான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான நோய், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஹ் இது கேட்டீங்கன்னா நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா அப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா என்னாலே நம்ப முடியல. கண்டிப்பா இதை கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா பயமாயிடுச்சு. ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அவ்வளவுதான், நோய் பாதிக்கப்பட்டுச்சுன்னா உடனே நமக்கு சிம்டம்ஸ் தெரியும், உடனே நம்மள காலி பண்றோம் அப்படின்றாங்க. அதாவது இன்னைக்கு நைட்டுனா நாளைக்கு நைட்டுக்குள்ள நம்ம இறந்துருவோம் போல இருக்கு. இப்போ மறுபடியும் மீண்டும் கோவிட் நைன்டீன் மாதிரியே அங்க பல கட்டுப்பாடுகளை போடலாமா அப்படின்னு வந்து அந்த நாட்டு அரசாங்கம் வந்து ஆலோசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தின எல்லா தகவலையும் நாம இப்போ இதுல முழுசா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அது எப்படி அந்த பிரச்சனை வருது அப்படின்ற அதோட முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த தசை உண்ணும் பாக்டீரியா இதோட நேம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சின்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. stss அப்படின்னு இது வந்து இதோட பேரா இருக்கு. ஸோ இந்த தசை உண்ணும் பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு பேராபத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல வந்து பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதோட கேசஸ் வந்து அதாவது எண்ணிக்கை, அதாவது நோய் தொற்றோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆஹ் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். முன்பு ஆண்டை விட இப்போ இந்த ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற புள்ளி விவரங்களை தான் வந்து அங்க இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களும் மற்ற தொலைக்காட்சி நிறுவனம் வந்து இதை வெளியிடுறாங்க. ஸோ ஆராய்ச்சியாளரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிக்கையிலும் இதை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் வந்து இதால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஜப்பான் மக்களிடையே வந்து அளவுக்கு அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. கேசஸோட எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்றது தான் அது ஆச்சரியமான விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிட் நைன்டீன் போல நம்ம தும்முறதாலேயோ நம்ம பக்கத்துல இருக்கிறனாலயோ இது நமக்கு பரவாது. அந்த ஒரு விதத்துல இந்த நோய்க்கும் மனிதர்களுக்கு இடையான கொஞ்சம் கேப் வந்து அதிகம். அதனாலதான் இது கேஸ் கம்மியாகுது. ஆனா விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கோவிட் நைன்டீனை விட இது ஃபாஸ்டா வந்து ஆளை கொன்னுடும் அப்படின்றதுதான் நிஜத்தமான உண்மை. அதுதான் மேட்ரு.
மற்றபடி இது பாதிப்படைகிறது நம்ம லேட்டாக இருந்தாலும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தாலும், ஆனால் மரணம் மரணத்தோட டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனாலதான் வந்து மக்கள் பயப்படுறாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டா கண்டிப்பாக இறந்துருவாங்கன்னு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன அதை யங்ஸ்டர் யங் யங்கேஜில் இருக்கவங்களுக்கு இது அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தலை. அதாவது சீக்கிரமாக அவங்கள எதுவும் அஃபெக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த நோயால் பாதிப்பு ஏற்படுதுன்னா அவங்களுக்கு உடனே மரணம் வந்து ஏற்பட்டுரும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஏன்னா இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம், அதாவது மாரடைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமும் இதுல இருக்கிறதுனால திடீர்னு வந்து அவங்க சீக்கிரமா இருந்துருவாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பண்றதுக்குள்ளாகவே அவங்க இறக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஜூன் ரெண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கே தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கும் மேலான கேஸ்கள் வந்து பதிவாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தான் இருந்திருக்கு. ஸோ அதை விட இந்த கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து மக்கள் பாதிப்பு அடைகிறாங்க. ரொம்ப சீக்கிரமா இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதாவது நோய் தொற்று அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது வந்து கொஞ்சம் அரசாங்கம் வந்து கையாளுறத கொஞ்சம் தவறுனா கூட, சிறப்பான முறையில கையாளுறத கொஞ்சம் தவறுனா கூட இதோட அளவு அதிக அதிகமாயிடும். ஸோ இது வந்து ஜப்பான் எப்படி சைனால இருந்து கோவிட் நைன்டீன் உலகம் ஃபுல்லாக பரவுச்சோ அதே போல இது வந்து உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா கண்டிப்பா வந்து ஒரு பேர் ஆபத்தை, ஒரு பேர் விளைவை ஏற்படுத்தும். அதுலேயே அதிக அளவு மக்கள் வந்து இறந்தாங்க. ஸோ இது மாதிரி நோய் வந்துச்சுன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. ரெண்டே நாள்ல மரணத்தை நிகழ்த்தக்கூடியதுனால ரெண்டு நாளுக்குள்ள நம்ம அந்த நோயை சரி பண்ணணும். கோவிட் நைன்டீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலேயே பெருந்தொற்று அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது கிடையாது. அதையும் மீறி பல தொற்றுகள் வரப்போகுது அப்படிதான் வந்து ஆராய்ச்சியாளரும் விஞ்ஞானியாளரும் கூறுறாங்க. அதை கேட்கும் போதே நமக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. ஏன்னா கோவிட் நைன்டீன் தான் நம்ம இப்பதான் மீண்டு வந்து வந்திருக்கிறோம். இப்போ அதுல இருந்து வரும்போதே இப்படி ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதுலயும் சீக்கிரமா மரணத்தை நிகழ்த்தக்கூடிய கோவிட் நைன்டீனை விட சீக்கிரமா மரணத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தொற்று அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஆறுதல் அளிக்கும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து கோவிட் நைன்டீன் மாதிரி ரொம்ப ஈஸியா வந்து மக்கள்கிட்ட ஒருத்தர்கிட்ட, அதாவது பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து ஈஸியா வந்து நம்ம கிட்ட வர முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இதுல ஆறுதலா இருக்கு. ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு காத்துல பரவக்கூடிய ஒரு வியாதி கிடையாது. அதனாலதான் இதுல வந்து நாம வந்து அந்த வியாதி பரவுறதுல இருந்து கொஞ்சம் தடுக்கப்படுது. ஸோ இந்த தசை உண்ணும் பாக்டீரியா வந்து நமக்குள்ள ப்ராப்ளம் பண்ணுது அப்படின்னு சொன்னா என்னென்ன அறிகுறிகள் வரணும்னு சொல்லிட்டு மருத்துவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல முதலாவது பார்த்தீங்கன்னா காய்ச்சல், தசைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இதன் வந்து முதற்கட்ட அறிகுறா இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயம் தான் முதல்ல ஆரம்பிக்கும். சாதாரண ஜுரம் மாதிரி, ஃபீவர் மாதிரி தான் இதான் மேட்ரு. ஸோ சாதாரண எஃபெக்டை தான் இது காட்டுது. இதனால நம்ம என்ன நினைப்போம், நமக்கு சாதாரண ஃபீவர் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் டைம். ஸோ ஒரு நாள் அதுலேயே டைம் வேஸ்ட் ஆகிடும். அடுத்த நாள் நம்ம இறக்க நேரிடும், அவ்வளோதான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல தொற்று வரது ரொம்ப பயப்படுறாங்க மக்கள். அந்த அளவுக்கு பாதிப்பு இதுல ரொம்ப லேசா இருக்கு, ஆனா பெரிய பிரச்சனையை உருவாக்குது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அவங்களோட ரத்த ரத்தத்தோட அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா இருக்கும். இதனால அவங்களுக்கு மாரடைப்பு வரக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல், அதாவது நுரையீரலுக்கு போகக்கூடிய ஆக்சிஜனோட அளவை இது குறைச்சிரும். ஸோ அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைக்காததுனால மூச்சு திணறல் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகுது. அதாவது ஒரு நாள் ஆயிடுச்சு இதெல்லாம் சிம்டம்ஸ். ஸோ மறாவது நாள் நம்ம அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம இருக்கோம்னு சொன்னா அப்போ வந்து சில சிம்டம்ஸ் சிம்டம்ஸ் வந்து அதிகப்படுத்துது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நோய் பாதிப்பு வந்து நம்ம உடம்புல அதிகரிக்கும் போது மூட்டு வலி, வீக்கம், திசு இறப்பு, சுவாச பிரச்சனை, உறுப்பு செயலிழப்பு, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கன்ஸ்லாம் ஒன்று ஒன்னா செயலிழந்துகிட்டே வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல மெயினான ஆர்கன்ஸ் செயலிழந்தா நம்ம அப்பவே காலி ஆயிடுவோம். இல்ல உள்ள இருக்கிற சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு வருதுன்னா நம்மளுக்கு வலி, பெயின், இது மாதிரி விஷயம் ஏற்படும். நாம வந்து மருத்துவமனைக்கு போவோம். அப்போ நம்மளுக்கு சிகிச்சை பண்ணி ட்ரை பண்ணுவாங்க. அதை ஒரு டெஸ்ட் எல்லாத்தையும் ஆய்வறிக்கை எடுத்து இதெல்லாம் கண்டுபிடிக்கலாங்காட்டியும் நம்ம கதை க்ளோஸ் ஆகிடும்ன்றது தான் வந்து மருத்துவர்கள் தெளிவாக சொல்றாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம், ஏன்னா கோவிட் நைன்டீன் வந்தப்போ அது நம்ம கிட்ட வராமல் இருக்கிறதுக்காக நாம என்ன சேஃப்டியான விஷயங்கள்லாம் பண்ணோம் அப்படின்ற விஷயத்த நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது விஷயம் தான் இதுக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தசை உண்ணும் பாக்டீரியா, அதாவது stss, இந்த நோயை நமக்கு வர விடாம நாம தடுக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்றதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுத்தம் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. ஸோ சுத்தமா இருந்தாலே இந்த பிரச்சனை நம்ம கிட்ட வராது. சுத்தமின்மையின் காரணமாக தான் இந்த நோய் தொற்று ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம சுற்றிலும் நம்ம நம்மையும் சரி, நம்மளுடைய உடலையும் சரி, நம்ம சுற்றி உள்ள இடமும் சரி, சுத்தம் சுகாதாரமாக இருந்தாலே இந்த நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பில்லை அப்படின்ற விஷயத்த முன்மொழிஞ்சிருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நோய் தொற்று கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு மலக்கழிவுகள் மூலியமா தான் இது பரவுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்மளோட ரெஸ்ட் ரூமு, பாத்ரூமை ரொம்ப நீட்டாகவும் கிளீனாகவும் ஹைஜீனிக்காகவும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். அதை கிளீன் பண்ண வேண்டிய அனைத்து கெமிக்கலும் பயன்படுத்தி நம்ம கிளீன் பண்ணாலே போதும். இதுக்கு அடுத்தபடியாக கோவிட் நைன்டீன் காலத்துல நாம என்ன பண்ணோமோ அதே போல நம்ம கைகளை எப்பவுமே சுத்தமா கழுவி அது கரெக்டான சுத்தத்தோட இருக்குதா அப்படின்னு செக் பண்ற அளவுக்கு நம்ம தரமா வச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுத்தம் தான் மெயின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா, உலகம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தத்தை நோக்கி தான் டிராவல் பண்ணுது. சுத்தமா இல்லாதனால தான் நிறைய வியாதிகள் இந்த நாட்டுல புதுசா உருவாகுது, இந்த உலகத்துல புதுசா உருவாகுது, நம்மளை எல்லாம் ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாகுது. மனித இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது சுத்தம் சுகாதாரம் இன்மையின் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான வைரஸ்களால் தான் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களால் தான் நமக்கு ஏற்படும் அப்படின்னு தான் ஆராய்ச்சியாளர்கள் இந்த அதிர்ச்சி மூட்டும் தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு இறுதியா வந்து நம்ம இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம். இதுக்கு மருந்து இருக்கா இல்லையா, கோவிட் நைன்டீன் ஊசிலாம் கண்டுபிடிச்சு தான் நமக்கு போட்டாங்க தடுப்பூசிலாம். ஆனா இதுக்கு அது மாதிரி விஷயங்கள் இருக்கா இல்லையா, இன்னும் கண்டுபிடிக்கலையா அப்படின்ற விஷயம்லாம் நீங்க வந்து ரொம்ப ஆவலா இருப்பீங்க. ஸோ இதுக்கான மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜப்பான்ல கொடுக்கக்கூடிய அந்த மருந்துகளோட விவரத்தை நம்ம பார்ப்போம். ஆன்டிபயோட்டிக்ஸ் மாத்திரைகள் வந்து அதிக அளவில் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களை கொல்ல உதவும். இதுக்கப்புறம் ரத்த அழுத்தத்தை சீராக்கும், உடல் உறுப்புகளை சரியான முறையில இயங்க செய்யவும் இந்த மாத்திரைகள் வந்து பயன்படுது. ஸோ இதுதான் அதுக்குண்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக பார்க்கப்படுது.
இந்த விஷயத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் அப்படி அந்த பாக்டீரியா நம்மளை பாதிச்சிருக்குன்னா அதுல இருந்து நம்மளை எப்படி மீட்டெடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியில, அதாவது நம்ம கணுக்கால்லையோ எங்கேயோ அடிபட்டிருக்கு, அதெல்லாம் நம்ம உஷாரா பார்க்கணும். அங்கதான் அந்த நோய் தொற்று உருவாயிருக்கு, அந்த கிருமி வந்து அந்த அது மூலியமா வந்து பாஸ் ஆகுதுன்னு சொன்னா கண்டிப்பா அந்த பகுதியை எடுத்துருவாங்களாம். ஸோ ஒரு கால் தான் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவங்கள உயிரோட காப்பாற்றணும்னா அந்த காலே எடுத்து தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அந்த ஆய்வு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இப்படிதான் பண்றாங்க. ஸோ ஒரு விரல் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த விரல்ல தான் நோய் தொற்று இருக்குன்னு சொன்னா அதை அப்புறப்படுத்திட்டா நமக்கு அந்த பிரச்சனை சால்வ் அப்படின்ற விஷயத்தான் வந்து அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மாதிரியும் இது மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மற்றபடி நாம சுத்தமாகவும் சுகாதாரமும் இருந்தா நம்மளுடைய நம்ம நம்ம சமுதாயமும் நம்மளை சார்ந்த அடுத்த சமுதாயமும் நல்ல ஒரு உலகத்தை வந்து வாழ்ந்து கழிக்க முடியும். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த நோய் தொற்று எப்படிலாம் வருதுன்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஜப்பான்ல மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்ற விஷயத்தையும் நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா நம்ம வீட்டையும் நம்மளுடைய ரெஸ்ட் ரூம் இது மாதிரி நம்ம சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம சுகாதாரமும் சுத்தமா வச்சிருந்தா இது போல வியாதிகள் நமக்கு வராது, நம்ம ஃபேமிலிக்கும் வராது. ஸோ நம்மளுடைய குழந்தைகள் நம்ம எல்லாருமே நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். கண்டிப்பா இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றீங்க. அப்பதான் அவங்களும் தகவலை பார்த்து எந்த அளவுக்கு சுகாதாரமும் சுத்தமாக இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் இது போன்ற நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.